பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய பாரத்தை அவரிடத்தில் இறக்கி வைக்கும்படிக்காக அவர் பண்ணுகிறார். ஐம்பத்தி ஐந்தாவது சங்கீதம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை பாருங்கள். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபொழுதும் தள்ளாட ஒட்டார். இன்றைக்கு உங்களுடைய இருதயம் பாரம் அடைந்திருக்கிறது. ஒரு சில காரியங்களை நினைத்து பயந்து கவலைப்பட்டு துக்கத்தினால கலங்கி போய் அந்த பாரத்தை உங்களுடைய மனதில் உங்களுடைய இருதயத்தில் நீங்கள் சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். ஒருவேளை அது குடும்ப பிரச்சனையாக இருக்கலாம், குடும்பத்தில் சந்திக்க வேண்டிய பொருளாதார தேவையாக இருக்கலாம், பிள்ளைகளுடைய வாழ்க்கை அவங்களுடைய எதிர்கால காரியமாக இருக்கலாம், அல்லது வந்து ஒரு வியாதியின் போராட்டத்தின் நிமித்தம் அந்த வியாதியை நினைத்து உங்களுடைய இருதயம் பாரப்பட்டு அதை சுமக்க முடியாமல் நீங்கள் தவித்து கொண்டிருக்கலாம். படிக்கிற பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் பாருங்கள், படிப்பை குறித்து ஒரு பயம், எதிர்காலத்தில் எப்படிப்பட்ட ஒரு வேலை, எப்படிப்பட்ட ஒரு எதிர்காலம் அமையுமோ என்று சொல்லி இப்பொழுதிலிருந்து அவங்களுக்குள்ளாக ஒரு சில கவலைகள், அல்லது வந்து சரியான ஒரு தீர்மானம் எடுக்க முடியாமல் குழப்பமான ஒரு நிலையில் இருந்து கொண்டு நீங்கள் இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆனால் நம்முடைய அருமை இரட்சகர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில் நம்முடைய பாவ பாரத்தை சுமந்தவர், சாபங்களின் பாரத்தை அவர் தனியாக சுமந்து தீர்த்தவர், நரக வேதனையை கல்வாரி சிலுவையில் அவர் சுமந்தவர். இன்றைக்கு நம்மை பார்த்து உங்களுடைய பாரத்தை நீங்கள் இனி சுமக்க வேண்டியதில்லை, அதை என்னிடத்தில் கொடுத்து விடுங்கள், என்னிடத்தில் இறக்கி வைத்து விடுங்கள் என்று சொல்லிட்டு அவர் கேட்கிறார். ஒரு இருபது கிலோ அரிசி மூட்டையை உங்கள் தலை மேலே எவ்வளோ நேரம் தூக்கி கொண்டு இருக்க முடியும்? ஒரு நிமிடம் ரெண்டு நிமிடம் தூக்கி கொண்டு இருக்க முடியும். ஆனால் அது நேரமாக மாக அந்த பாரம் உங்களை அமுக்கி அழுத்தி ஒடுக்கி தரைமட்டமாக அதை ஆக்கிவிடும். அதனால தான் தேவன் சொல்கிறார், உங்களுடைய கவலைகள், உங்களுடைய துக்கங்கள், உங்களுடைய பயங்கள், உங்களுடைய பாரங்கள் இதை ஒன்றும் நீங்கள் சுமக்க தேவையில்லை, அது உங்களை ஒடுக்கிவிடும். அதனால் நீங்கள் உங்களுடைய இருதயம் குழம்பி போய்விடும், சரியான தீர்மானங்களை எடுக்க முடியாது, ஒரு உற்சாகமாக உங்களால் இருக்க முடியாது. அது மற்ற காரியங்களை பாதிக்கும், மனதை பாதிக்கும், சரீர ஆரோக்கியத்தை பாதிக்கும். அதனால் அதை என்னிடத்தில் இறக்கி வையுங்கள் என்று சொல்லிட்டு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ அதை நான் எப்படி இறக்கி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒருவேளை நீங்கள் கேட்கலாம். பிலிப்பியர் நான்கு ஆறு சொல்லுகிறது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்த உங்களுடைய விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜபத்தினால வேண்டுதலினால தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்களுடைய சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்பதாக.
அதாவது ஜெபத்தில் ஆண்டவரை தேடி வந்து அந்த பாரங்களை ஜெபமாக தேவனுடைய சமூகத்தில் நம்ம இறக்கி வைத்து விட வேண்டும். பிள்ளைகளை குறித்த அந்த பாரம், பொருளாதாரத்தை குறித்த அந்த பாரம், வேலை கிடைக்கவில்லையே என்கிற அந்த ஒரு பாரம், ஜனங்கள் இப்படி பேசிவிட்டார்களே, நிந்தித்து விட்டார்களே என்ற அந்த ஒரு பாரம், அதை எல்லாவற்றையும் ஆண்டவரே என்னால் சுமக்க முடியவில்லை, அது உம்முடைய பாதத்தில் நான் எறிந்து விடுகிறேன், அதை நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, நீர் என் சார்பில் செயல்படுங்க, எனக்காக நீங்கள் யுத்தம் பண்ணுங்க, அதனுடைய விளைவு எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், நீர் எப்படிப்பட்ட முடிவை உண்டு பண்ணினாலும் அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு சாதகமாகவே இந்த காரியங்களை நீர் செய்து முடிப்பீர், எனக்காக நீர் யாவற்றையும் நன்மைக்காக நீர் செய்து முடிப்பீர் அப்படின்னு சொல்லிட்டு அதை இறக்கி வைத்து விடும் பொழுது அந்த காரியங்களில் ஒரு மாறுதல் இல்லாதது போல இருக்கும். ஆனால் முதலாவது உங்களுடைய இருதயத்தில் அந்த புத்திக்கு எட்டாத ஒரு சமாதானம் இறங்கி வருகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதுதான் அடையாளம், கர்த்தர் உங்களுக்காக அந்த காரியங்களை தன்னுடைய தோள் மேலே அதை போட்டுக்கொண்டு அவர் செயல்படுகிறார் என்பதற்கு. ரெண்டு நாளாகமம் இருபதாவது அதிகாரத்தில் யோசபாத் என்கிற ராஜாவுக்கு விரோதமாக மூன்று தேசத்து ஜனங்கள் திரள் கூட்டமாக வந்துவிட்டார்கள் பாருங்க. அதை அவன் கேள்விப்பட்ட பொழுது முதலாவது அவன் பயந்தான். ஆனால் பிற்பாடு தேவனை ஜெபத்திலே தேடி உபவாசம் பண்ணி ஜனங்களை தேவனுடைய ஆலயத்தில் கூடி வரும்படிக்காக செய்து கர்த்தரை நோக்கி அவன் விண்ணப்பம் பண்ணுகிறான். எங்களுக்கு விரோதமாக வந்திருக்கிற இந்த திரள் கூட்டமான அந்த ஜனங்களுக்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை, இந்த சூழ்நிலையில் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல, எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவன் ஜெபம் பண்ணுகிறான். அந்த நேரத்தில் தேவன் அற்புதமாக ஒரு ஆலோசனையை கொடுத்து அவனை துதித்து பாடும்படிக்காக தேவன் சொல்லுகிறார். அவர்கள் கர்த்தர் நல்லவருடைய கிருபை என்றும் உள்ளது என்று சொல்லிட்டு துதித்து கொண்டே அப்படியே அந்த யுத்தத்துக்கும் அவர்கள் சென்றார்கள் பாருங்க. பட்டயத்தை தூக்காமலேயே தேவன் அங்கு மகத்தான வெற்றியை கொடுத்தார். இன்றைக்கு அதே போல நம்முடைய பாரத்தை கர்த்தர் மேலே நம்ம இறக்கி வைத்து விடும் பொழுது உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். சிலர் என்ன பண்ணி விடுவாங்க, அந்த பாரங்கள் கவலைகள் நிரம்பி இருக்கிற நேரத்தில் மனுஷர்களை தேடி ஓடலாமா, அவர்களை தேடலாமா, இவர்களை தேடலாமான்னு சொல்லிட்டு தவறு இல்லை. ஆனால் முதலாவது நான் தேவனை தேடி அவருடைய பாதத்தில் அவைகளை நான் இறக்கி வைத்து விடும்பொழுது சரியான ஆட்களை தேவன் காண்பித்து உங்கள் சார்பில் சாதகமாக அவர் முடிய பண்ணுவார். வேறு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, எனக்கு இருதயத்தில் பாரமாக இருக்கிறது, கவலையாக இருக்கிறது, இதை நான் மறக்கிறதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பாவ பழக்கங்களுக்கு அடிமையாக ஆகி விடுவாங்க. குடிக்கும் போதைக்கும் இச்சைகளுக்கும் அடிமைகளாக ஆகி முன்னாடி இருந்த கவலை பாரங்களை விட இன்னும் அதிகமான கேடும் வேதனையும் அவர்களுக்கு உண்டாகிவிடும்.
ஆனால் கர்த்தர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார், நான் உன்னை விசாரிக்கிற தேவனாக இருக்கிறேன், உன்னுடைய பாரங்களை எல்லாம் என் மேலே நீ இறக்கி வைத்து விடு, நான் உனக்காக யுத்தம் செய்து உன்னுடைய காரியங்களை நான் மாறுதலாக நான் முடிய பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுகிறார். அதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இன்றைக்கு ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகள் எப்படிப்பட்ட பாரத்தை தங்களுடைய மனதில் சுமந்து கொண்டு இருந்தாலும் இந்த வேத வசனத்தின்படியே இன்றைக்கே உம்மிடத்தில் அவைகளை நாங்கள் இறக்கி வைத்து விடுகிறோம். நீரே எங்கள் சார்பில் செயல்படுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் யுத்தம் பண்ணுவீராக. அவர்கள் பயந்து பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிற காரியத்தில் நீர் அவர்களுக்காக நிற்கிறீர், நீர் அவர்களுக்கு துணை நிற்கிறீர், அவர்கள் சார்பில் செயல்படுகிறீர் என்று சொல்லி இன்றைக்கே ஒரு அற்புதத்தை காணும்படிக்கு செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமென்.